வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே. இன்று நாம் பார்க்க போகிறது ஒரு புத்தருடைய அழகான ஒரு தத்துவம். தத்துவம் மக்களே, குட்டி தத்துவம் தான். வாழ்க்கைக்கு ஏற்ற ஒரு குட்டி தத்துவம். இது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பொருந்தும். அந்த மாதிரி ஒரு தத்துவம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி SGV Nanjil rocks channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஓகே, புத்தருடைய ஒரு தத்துவத்தை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். புத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்று அதாவது உண்மைக்கு மகத்தான சக்தி உண்டு, அதை எவராலும் மாற்றிடவோ மறைத்திடவோ முடியாது, இயலாது. உண்மைக்கு மகத்தான சக்தி உண்டு, அதை யாராலும் எவராலும் மாற்றிடவோ மறைத்திடவோ முடியாது. உண்மையை அழிக்கும் சக்தி எவருக்கும் இல்லை. அதுதான் சொல்லுவாங்க மக்களே, உண்மையை அழிக்கும் சக்தி எவருக்கும் இல்லை. அதான் சொல்லுவாங்க மக்களே, கர்மா கர்மான்னு ஒன்று சொல்லுவாங்க பாருங்க. நம்ம இன்னும் ஒன்று ஒரு வினையை விதைச்சோன்னா வினையை தான் இருக்கணும். ஓகேங்களா? இன்னைக்கு கடவுள், அதாவது மக்கள் நினைக்கலாம் நமக்கு மேல் படைத்தவன் ஒருவன் இருக்கிறான். அது வந்து இறைவனை நம்புபவர்களாக இருக்கட்டும், நம்பாதவர்களாக இருக்கட்டும், எனக்கு தெரியல மக்களே. நான் யாருடைய மனதை புண்படும் நோக்கத்திலே இங்கே பேச வரல. நான் வந்து என்னுடைய மனதில் பட்டதை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது கர்மான்னு ஒன்று உண்டு மக்களே. நம்ம செய்கிற ஒவ்வொரு வினைக்கும் நம்ம அந்த கர்மாவை வந்து சந்திச்சே ஆகணும். நாம் சந்திக்காட்டால் நம்முடைய தலைமுறைகள் சந்திக்கும். அதனால தான் மக்களே இந்த பொய் புரட்டு இதெல்லாம் நம்ம வந்து சொல்லாமல் ஓரளவு உண்மையாக நம்ம வந்து வாழ்ந்தோன்னா நம்முடைய தலைமுறைகள் இல்லைன்னா தலைமுறைகள் செழித்து வளரும் அதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த உலகத்தில் உண்மை பேசக்கு எல்லாருக்கும் தான் மக்களை தைரியம் இருக்குது. ஆனால் இப்போ வர ஜென்ரேஷனில் ஏன் வந்து மக்கள் வந்து தயங்குறாங்க, பப்ளிக்கில் வந்து உண்மையெல்லாம் பேசணும், எது பண்ணணும், ஏதாவது ஒன்றுன்னா பேசுகிற பயப்படுறாங்கன்னா, நம்ம இருக்கிறது ஒரு தடவை, அதுக்கு எதுக்கு அங்கே இங்கேன்னு இவனை போயிட்டு எங்கிட்டாவது அலைஞ்சு அடி வாங்கி அப்படிலாம் நடக்கணும். அதனால் நம்ம வந்து நிறைய பேர் வந்து உண்மைகளை தன்னுடைய மனதில் புதைத்து வாழ்கிறார்கள். அப்படியும் சில மக்கள் இருக்கிறார்கள். சில பேர் துணிந்து இந்த இயேசுநாதர் மாதிரி, இல்லை ஒரு வீரபாண்டிய கட்டபொம்மன், பல சாமிகளை எடுத்துக்கலாம், புராணங்களில் உள்ளவங்களை எடுத்துக்கலாம், எல்லாருமே உண்மை சொன்னதுனால யாரும் வந்து அவங்கள தங்க தட்டிலெல்லாம் தூக்கி வச்சு கொஞ்சலை. உண்மையை சொன்னால் அவங்கள கொஞ்சுறதுக்கு யாரும் இல்லை. அவங்க அந்த இடத்துல துக்கப்பட்டு அடிபட்டு மாண்டு அதுக்கு பிறகுதான் அவர்களுடைய பேர்கள் வெளிப்படுகிறது. அவங்க அப்படி இருந்தாங்க, இப்படி இருங்க. ஏங்க இருக்கும்போது அவன் உண்மையை சொன்னால் உடனே அவனை தூக்கின்னு போய் அப்படி இப்படி பண்ணாதீங்கங்க.
இருக்கும்போது அவனை நல்ல வாழ வைங்கங்க. செத்த மாண்ட பிறகு என்னங்க இது? அதனால் நான் ஒரு பெரியவர்கிட்ட கேட்டேன், நேர்மையாக இருந்து உண்மையாக இருந்து உங்களுக்கு என்ன பரிசு கிடைத்து இத்தனை வருடம் உழைத்திருக்கிறீர்களே. அவர் கடந்த ஒரு 26 வருடமாக அவர் ஒரு தோட்ட வேலை செய்து வந்த ஒரு பெரியவரை என்னிடம் மிகவும் நன்றாக பேசுவார். அவரிடம் கேட்டபோது, அம்மா நான் வந்து நேர்மையாக இருந்ததுக்கு இன்றைக்கி ட்ரௌசரோட சுற்றுறேன், ஆனால் என் கூட இருந்தவன் எல்லாம் பொய்யும் புரட்டும் சொல்கிறவன் எல்லாம் இன்றைக்கி மாடி கட்டிட்டு கோடி கட்டி கோடியை வச்சுட்டு என்ஜாய் பண்ணுறான் அப்படி சொன்னார். அவர் சொல்லிட்டு அவர் சிரிக்கிறார் பாருங்க. ஆனால் அந்த சிரிப்பில் எனக்கு அது அப்போது சிரிப்பு வந்தது. ஆனால் நான் சற்று யோசித்தேன். ஆனால் அவருடைய தலைமுறைகள், அவருடைய குழந்தைகள், மகன் அவருக்கு பிறந்த மகன் மகன் குழந்தைகள் எல்லாம் நன்றாக இருக்கிறார்கள். ஏனென்றால் அவருடைய உண்மை, அவருடைய நேர்மை தான் அவர்களை நன்றாக வாழ வைத்தது. அப்போ நான் சிரித்தாலும் ஒரு சைடு நான் வந்து யோசிக்கிறேன். என்ன யோசிக்கிறேன்னா, நேர்மையாக இருந்தால் நமக்கு இப்போதைக்கு துன்பமாக இருக்கலாம், பிறகு நம்முடைய தலைமுறைகளோ இல்லை நம்மளுக்கு வரப்போகிற தலைமுறைகள் நம்முடைய சம்மந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் அவர்கள் நன்றாக வாழ்வார்கள் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக நம்ம நேர்மையாக இருக்கணுங்க. நேர்மையாக இருந்தால் நிறைய பிரச்சனைகள் வரும். அதை எதிர்கொண்டு தான் நம்ம வாழணும். ஆனால் நிறைய பேர் இன்றைக்கி யாரும் கோழை இல்லை மக்கள்.